Hi guys, welcome to Cine News. Good Bad Ugly படத்திலிருந்து ஒரு சூப்பரான அப்டேட் தான் இப்போ வெளிவந்திருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். குட் பேட் அக்லி படத்தில் அஜித்துக்கு மகனாக நடிக்கும் வில்லன் நடிகர் யார் தெரியுமா? அஜித் நடிப்பில் ஏப்ரல் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கிற படம் தான் குட் பேட் அக்லி. இந்த படத்தில் அஜித்துக்கு மகனாக பிரபல வில்லன் நடிகர் நடித்துள்ளதாக புதிய தகவல் ஒன்று கசிந்துள்ளது. தமிழ் திரையுலகின் நம்பிக்கை நட்சத்திரமும் வசூல் மன்னனுமான அஜித் நடிப்பில் தற்போது வெளியீட்டுக்கு தயாராக உள்ள படம் good bad ugly. Adhik Ravichandran இயக்கியுள்ள இந்த படத்தின் ரிலீஸுக்கு இன்னும் ஒரு சில வாரங்களே உள்ள நிலையில் படத்தின் ப்ரமோஷன் பணிகள் களை கட்டி வருகிறது. படம் குறித்தும் இந்த படத்தில் நடித்துள்ள நட்சத்திரங்கள் பற்றியும் ஏகப்பட்ட அப்டேட்கள் அடுத்தடுத்த தகவல்களா வெளியான வண்ணமே இருக்குது. சமீபத்தில் கூட இந்த படத்தின் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் படம் குறித்து பல சுவாரஸ்யமான தகவல்களை தன்னுடைய நேர்காணலில் பகிர்ந்து கொண்டார். படத்தின் பேரை அஜித் தான் தேர்வு செய்தார் என்றும் அதே போல் அஜித் கதாபாத்திரத்தின் பெயர் ரெட் டிராகன் என்றும் கூறியிருந்தார். அதே போல இந்த படத்தின் கதைக்களம், அஜித்தின் கெட்டப்புகள் பற்றி இவர் கூறிய தகவலும் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்து ஈர்த்திருக்கு. குட் பேட் அக்லி படம் வெறும் ஆக்ஷனை மட்டுமே முன்னிறுத்தி இருக்காது, குடும்பங்கள் கொண்டாடும் ஒரு சென்டிமீட்டான படமாக இருக்கக்கூடிய படமாக இருக்கும் என்றும் ஆதிக் கூறிய அந்த தகவல்கள் ரசிகர்களை ரொம்பவே ஆச்சரியப்படுத்தி இருக்கு. அதாவது தந்தை மகனிடையே உள்ள அன்பை தான் பிரதானமாக சுட்டிக்காட்டி எடுத்திருக்கிறாராம் ஆதிக் ரவிச்சந்திரன். இந்த நிலையில இந்த படத்துல அஜித்துக்கு மகனாக நடித்த அந்த நடிகர் யார் என்கின்ற தகவல் தற்போது வைரலாகிட்டே இருக்குது. அதன்படி குட் பேட் அக்லி படத்தில் ஏற்கனவே அஜித்துடன் வலிமை படத்தில் வில்லன் ரோலில் நடித்திருந்த தெலுங்கு நடிகர் கார்த்திகேயா தான் நடித்துள்ளதாக கூறப்படுகிறது. வில்லன் ரோலில் நடித்தவர் மகனாக என்று சொல்லும் போதுவே ரசிகர்கள் ரொம்ப குஷியாயிருக்காங்க. இவரின் கதாபாத்திரம் குறித்த தகவல்கள் ரகசியமாகவே வைக்கப்பட்டிருப்பதாகவும் படம் வெளியாகும் போது ரசிகர்களுக்கு அது ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்கும் விதத்தில் அமையும் எனவும் கூறப்படுகிறது. அஜித்துக்கு ஜோடியாக த்ரிஷா நடித்துள்ள நிலையில் அர்ஜுன் தாஸ், பிரசன்னா உள்ளிட்ட பலர் முக்கிய கதாபாத்திரத்துல நடித்திருக்காங்க. மேலும் இந்த படத்தின் கதை குறித்த பல தகவல்கள் சோசியல் மீடியாவில் வலம் வந்துட்டு கொண்டிருந்தாலுமே படம் வெளியாகும் போது மட்டுமே இந்த படத்தின் கதை என்ன என்கின்ற உண்மை தெரிய வரும். ஆனாலும் ரசிகர்கள் விரும்பும் அம்சங்கள் கொண்ட படமாகவே இந்த படத்தின் கதைக்களம் இருக்கும் என ஆதிக் தெரிவித்துள்ளார். இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் மற்றும் அதன் வீடியோக்கள் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்த மாதிரி படமுமே இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்குன்ற மாதிரியும் ரசிகர்கள் ரொம்பவே ஆர்வமாக இருக்காங்க. அஜித் கார்த்திகேயா இடையே மற்றொரு ரகசிய ஒற்றுமையும் உள்ளது. என்னண்டா, அஜித் நடிப்புல வெளியான வரலாறு படத்துல அஜித்தின் மகனாக குழந்தை நட்சத்திரமாக நடித்திருந்தவர் தானாம் கார்த்திகேயா என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்படி பல வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இவங்க ஜோடி போட்டு நடிச்சா ரொம்பவே சூப்பரா இருக்குன்ற மாதிரியும் ரசிகர்கள் கமெண்ட் சொல்லிட்டு வர்றாங்க. குட் பேட் அக்லி படத்தின் மேல ஆர்வம் ரொம்பவே அதிகரிச்சுன்ற மாதிரியும் ரசிகர்கள் சொல்லிட்டே இருக்காங்க. இந்த படத்துக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. நாங்களும் ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் இந்த படத்தை பார்க்கறதுக்காக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம இந்த படத்தை பற்றிய உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது போன்ற காணொளிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சினி நியூஸுடன் இணைந்திருங்கள். Thank you, bye.